ஒரு கூட்டத்துல நாம இருக்கோம். அப்ப நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க. அவங்களுடைய நேம், அவங்களுடைய பெயர் நமக்கு தெரியல. அப்ப நம்ம எப்படி அவங்க கிட்ட கேட்போம்? I'm sorry, I forgot your name. எனக்கு மறந்துடுச்சு, உங்க பேர் எனக்கு மறந்துடுச்சு. அதாவது நம்ம ஏற்கனவே அவங்கள அறிமுகம் ஆயிருப்போம், ஆனா அவங்களுடைய பெயர் மறந்திருப்போம். அப்ப நம்ம எப்படி கேட்போம்? I'm sorry, I forgot your name அப்படின்னு கேட்போம். இன்னும் சில பேர் நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய பேர் என்ன அப்படின்றத நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா அவங்க கிட்ட எப்படி கேட்கறது? அவங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அந்த நேரத்துல எப்படி கேட்கறது? I'd love to know your name. I'd be happy to know your name. நான் உங்க பேரை தெரிஞ்சுக்கிட்டா சந்தோஷப்படுவேன். இப்படி ஆங்கிலத்தில் சொல்லணும்னா I would love to know your name அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாம ஒருத்தர்கிட்ட ரொம்ப ப்ரொஃபஷனல், ரொம்ப ஒரு அலுவலகம் சார்ந்த ஒரு இடத்துல நம்ம அவங்களுடைய பேரை கேட்கணும் அப்படின்னா, would you mind sharing your name? Would you mind sharing your name with me please? இப்படி கேட்கலாம்.